ஓம் ஸ்ரீ சாய்ராம் மே பதினொன்று ஈராயிரத்தி இருபத்தி நான்கு சுவாமி வணங்கும் இன்றைய அருளமுதம் இறைவனுடைய திருநாமமே சம்சார சாகரத்தை கடக்க உதவும் தோணி என்பதை நம்புங்கள் இறைவனுடைய ரூபத்தை மட்டுமே மனதில் கொண்டிருப்பதை காட்டிலும் அவனுடைய திருநாமம் அதிகம் பலனளிக்க வல்லதாகும் திரௌபதி கிருஷ்ணருக்கு ரதத்தை அனுப்பி தன்னை காப்பாற்ற வருமாறு அழைக்கவில்லை அவள் தாளாத வேதனையில் அவரது திருநாமத்தை உறக்கச் சொல்லி அழைத்தவுடன் ஸ்ரீ கிருஷ்ணர் விரைந்து வந்து அவளை மானபங்கத்திலிருந்து காப்பாற்றினார் திரேதா யுகத்தில் இராமாயணத்தின் போது நடனும் அவனது வானரர்களும் கடலின் மேல் இலங்கைக்கு பாலம் அமைத்துக் கொண்டிருந்தனர் ஒவ்வொரு பாறையின் மீதும் ஸ்ரீராமரின் திருநாமத்தை எழுதி கடலில் போட்டனர் அப்பாறைகள் நீரில் மிதந்தாலும் அவை காற்றாலும் அலைகளாலும் அங்கும் இங்கும் சிதறிக்கப்படுவதை கண்டனர் பாறைகள் ஒன்று சேராமல் போனதால் வானரசேனை கடந்து செல்வதற்கேற்ற பாலத்தை உருவாக்க இயலவில்லை அறிவாளி ஒருவர் ஒரு பாறையில் ரா என்றும் மற்றொன்றில் மா என்றும் எழுதுமாறு கூறிய ஆலோசனைப்படி செய்தவுடன் இரண்டு பாறைகளும் ஒன்றோடு ஒன்று உறுதியாக ஒட்டிக்கொண்டு விட்டதை கண்டனர் உங்களுக்கும் இறைவனுடைய திருநாமம் ஒரு தோணி போல பயன்படும் அது உங்களை இறைவனுடன் இணைத்திருக்கச் செய்து அவனுடைய அருளையும் பெற்றுத்தரும் தெய்வீக அருளுரை அக்டோபர் இருபத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து சம்சாரக் கடலை கடக்க வேண்டியவர்களாகிய நாம் அதனை சிந்தனையின் மூலம் நீந்தி கடக்கும் கலையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்யசாயி பாபா ஓம் ஸ்ரீ சாய்ராம் ஓம் ஸ்ரீ சாய்ராம் Om 3 Sai